அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் சக்கினா பானு. நான் டெபாசிட் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து வட்டி பணம் வந்திருக்கு. அந்த வட்டி பணம் என்னோட இது கிடையாது தான், இருந்தாலும் அது எனக்கு இருக்கு. அந்த பணம் என்கிட்ட இருக்கு. அந்த பணத்தை என்னுடைய பெற்றோருக்கு மருத்துவ செலவுக்கோ இல்லைன்னா ஏழைங்களுக்கோ நன்மை எதிர்பாராம செய்யலாமா?
அதாவது இந்த அறியாமை காலத்துல சில பேர் இந்த தப்பை வந்து பண்ணிடுறோம். அதாவது பேங்க்ல டெபாசிட் பண்ணி அதிகமான ரூபா தர்றேன்னு சொல்லுவான், வட்டி தர்றேம்மா. அறியாம மார்க்கத்தை அறியாத காலத்துல டெபாசிட் பண்ணிடுவோம். பிறகு அந்த பணத்தை வாங்கவும் செஞ்சிருவோம். இப்பதான் நமக்கு மார்க்க சட்டம் தெரியுதா? அப்படிப்பட்டவர்களுக்கு மார்க்கத்துல ஒரு தீர்ப்பு இருக்கிறது. சில பேர் தெரிஞ்ச பிறகு போய் வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு வேற ஒரு தீர்ப்பு இருக்கிறது. இந்த வட்டி விஷயத்துக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அஃபல்லாஹு அம்மா சலப், நடந்து முடிந்ததை அல்லாஹ் மன்னித்து விட்டான். நீங்க வந்து இன்னைக்கு வாங்கலாமான்னு என்கிட்ட கேட்டீர்களே ஆனால் வாங்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லணும். வாங்கக்கூடாது. நான் எனக்கு தெரியாம நேற்று வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னீர்களே ஆனால் இதை வந்து நீங்களே சாப்பிடலாம். அதான் இன் துபுத்தும் போல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதுக்கு முந்தி நீங்க வாங்கினதை வந்து அல்லாஹ் உங்களுக்கு மன்னிச்சிடறான். உங்களுக்கு இந்த வாங்கினது வந்து மார்க்கத்துல தப்புன்னு தெரியாம வாங்க கூடாதுன்னு தெரியாம டெபாசிட்டோட சேர்த்து வட்டியும் சேர்த்து வாங்கிப்பட்டீங்க. இப்பதான் உங்களுக்கு சட்டம் தெரியுது, ஆஹா நம்ம இது வாங்கியிருக்க கூடாதே, பாவமுல செஞ்சிட்டோம், இனிமேல் வாங்க மாட்டோம்னு முடிவெடுத்துக் கொண்டீர்களே ஆனால் ஏற்கனவே வாங்குறத வந்து அடுத்த ஆளுக்கு என்ன கொடுக்குறது நீங்களே செலவழிக்கலாம். உங்களுக்கு வந்து அது ஹலால் ஆயிரும். தெரியாமல் செஞ்சு விட்டீர்களே ஆனால் அது ஹலால் ஆயிரும். உங்களுக்கு தெரிஞ்சே வாங்கியிருக்கிறீங்க, ஆஹா நம்ம ஹராம் தான் வாங்கத்தான் கூடாதுதான், இருந்தாலும் நம்ம வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தீர்களே ஆனால் வாங்கின குற்றத்துக்காக தௌபா செய்யணும். வாங்கினது வாங்கிவிட்டோம்ல, வாங்கினது வாங்கிட்டோம், அது யாருக்காக கொடுத்து விட்டுருங்க, நன்மையெல்லாம் கிடைக்காது. அல்லாஹ் வந்து தூய்மையானதுக்கு தான் நன்மையை தருவான். ஆனால் இனி வாங்காதீங்க. இனிமேல் அந்த மாதிரி யாராவது பேங்க்ல சேமிப்பு ஏதாவது போட்டு வச்சிருந்தோம்னு சொன்னா அது வந்து வட்டி வட்டி இல்லாம எங்க அசலை மட்டும் கொடுத்துருங்க. பேங்க்ல சேமிக்கிறதா இருந்தா கூட வட்டி இல்லாத முறையில சேமிக்க முடியும். கரண்ட் அக்கௌண்ட் போட்டு சேவிங் அக்கௌண்ட்ல சேராம கரண்ட் அக்கௌண்ட்ல சேர்த்தீங்கன்னு சொன்னா வட்டி போட மாட்டான். அந்த மாதிரி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்களை அமைச்சு கொள்ளணும். இதுக்கு முந்தி நீங்கள் வாங்கின விஷயம் உங்களுக்கு ஹலாலாயிரம், எல்லாம் மன்னிச்சுக்கிறோம். அந்த சூரத்துல் பக்கராவுல வட்டியை பத்தி வர்ற ஆயத்துல இந்த இந்த ரிப்ளை எல்லாம் சொல்லி காட்டுறான், நடந்ததை மன்னிச்சுட்டேன் அப்படின்னு.